எதிர்நீச்சல் சீரியல்ல இன்று அன்பால் உலகத்தையே வெல்லலாம்னு ஜனனி நிரூபிச்ச தருணமும் குணசேகரன் ஆத்திரம் தாங்க முடியாம துடிச்சதும் தான் ஹைலைட். ரவுடிய கூட பாசத்தால் கரைச்ச ஜனனியோட செயல் சிலிர்க்க வச்சது. கடையை அடிச்சு நொறுக்க கதிர் அனுப்பின ரவுடி கடைக்கு நெருங்கி வந்தான். ஆனா அவன் ரவுடின்னு தெரியாம சாதாரண வாடிக்கையாளர்னு நினைச்சு ஜனனி அவனை வரவேற்ற விதம் அவன் மனசையே மாத்துச்சு. காசு இல்லைனாலும் பரவாயில்ல, அக்கா கையால சாப்பிடுறதா நினைச்சுக்கோங்கன்னு ஜனனி பரிமாறின அந்த ஒரு வார்த்தை ரவுடிக்கு பெரிய குற்ற உணர்ச்சியை கொடுத்துருச்சு. கடையை உடைக்க வந்தவன் கும்பிட்டுட்டு போனது ஜனனிக்கு கிடைச்ச வெற்றி. கடை பேச்சுக்கிட்டு போகுதுன்னு வக்கீல் ஃபோன் பண்ணி கிண்டல் பண்ண குணசேகரன் கதிர் மேல வெறித்தனமா கத்தினாரு. சரியான ஆளை அனுப்பலன்னு ஞானம் வேற எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துனாரு. பெத்தம்மாவே எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இனி நான் சும்மா இருக்க மாட்டேன்னு குணசேகரன் சபதம் போட்டாரு. வீட்ல விசாலாட்சி அம்மா மருமகள்களை பாராட்டி பேசினது நெகிழ்ச்சி. எதிர் வீட்டு அறிவுக்கரசி எட்டி பார்த்தப்போ அவங்கள கூப்பிட்டு விசாலாட்சி அம்மா கொடுத்த பதிலடி சும்மா நச்சுன்னு இருந்தது. திருஷ்டி கழிச்சிட்டு தான் போட்டிருந்த தங்க வளையல்களை கழட்டி மருமகள்களுக்கு விசாலாட்சி பரிசா கொடுத்தப்போ கண் கலங்க வச்சிருச்சு. ஜனனி இந்த வீட்டுக்கு கிடைச்ச வரம்னு சக்தி கிட்ட அம்மா சொன்னதோட எபிசோட் முடிஞ்சது. குணசேகரன் வந்தா என்ன நடக்கும்?